குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி இன்றைய கிழமை சனிக்கிழமை, ஆடி மாதம் மூன்றாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு புள்ளி ஜீரோ ஒன்று மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மதியம் ஒன்னே முக்கால் மணி வரை நவமி திதி, அதற்கு பின்பாக தசமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணி வரை அஸ்வினி நட்சத்திரம், அதற்கு பின்பாக பரணி நட்சத்திரம் இருக்கின்றது. அதிகாலையில் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணி வரை அமிர்த யோகமும் அதற்கு பின்பாக சித்த யோகமும் இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டரை மணி முதல் ஒன்னேகால் மணி வரை, மாலையில் ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, குளிகை நேரம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணி வரை உத்திரம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு பகவான், கடகத்தில் சூரியன் மற்றும் புத பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா முகப்பொலிவு அதிகரிக்கும். ரொம்பவும் இனிமையான நபராக இருப்பீங்க. பேசுறதுக்கும் பழகுறதுக்கும் இனிமையான நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியிலிருந்து, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியிலிருந்தெல்லாம் இன்றைய தினத்துல உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பள்ளி மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல அதிக ஈடுபாடுகள் காட்டுவீங்க. அழகு சார்ந்த விஷயங்கள்லையும் இன்றைய தினத்தில் உங்களுடைய ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. உங்களுடைய பண வரவுகள் எல்லாம் உங்களை வந்து சேரக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வருமானங்களால உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மன மகிழ்ச்சி அதிகரிக்கும், நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால மன மகிழ்ச்சிகள் உண்டு. பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகளால நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சின்ன சின்ன கவன நிலைகளோடு எந்த வேலைகளையும் செய்ய வேண்டும். புதிதான காரியங்கள் தொடங்குறதுல கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். நன்மைகளை தரக்கூடிய தினமாக இருக்கின்றது. நல்ல காரியங்கள், பயண ரீதியிலான விஷயங்கள் இதையெல்லாம் தொடங்குவதற்கு ஏற்ற தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல கொஞ்சம் செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களை குறித்த செலவினங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். உங்களுடைய தேவைகள் ரீதியிலான பொருட்களை வாங்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், இல்லைன்னா பயண ரீதியிலான விஷயங்களாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். இது குறித்த முயற்சிகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மறைமுகமான ரகசியமான விஷயங்கள் இதிலெல்லாம் ஒரு சிலருக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. அதே மாதிரி பணம் செலவு செய்யக்கூடிய விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகளும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். பயண ரீதியிலான விஷயங்கள், குடியுரிமை பெறக்கூடிய விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளை எல்லாம் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை ஆரம்பிக்கிறதுல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். விரும்பிய விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. விரும்பிய பொருட்கள் வாங்குறதாக இருக்கலாம், விரும்பிய பயணங்கள் மேற்கொள்றதாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில சிறு சிறு செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலர் மறைமுகமான ரகசியமான விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலிருந்து லாபகரமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. லாபங்களும் யோகங்களும் நிறைந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகளும் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்றைய தினத்துல லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவுல உல்லாசமான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு செலவுகள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல அதிகபட்ச செலவுகள் இருக்குதுன்னா முடிஞ்ச அளவு அதையெல்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள், முதலீடு சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபடும் பொழுது எதிர்பார்த்த நல்ல வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களுடைய மூத்த சகோதரருக்கு ஏதேனும் நன்மை நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதிகபட்ச எதிர்பார்ப்புகளை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் பேரட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வியாபாரங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். விரும்பிய தொழில் முறைகளை அமைக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. தொழில் சார்ந்த விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த ஆதரவுகளும் லாப நிலைகளும் கிடைக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில்முறை, வியாபார முறை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில இருந்தெல்லாம் உங்களுடைய தொழில் முறைக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உல்லாசமான பயணங்கள் போகக்கூடிய எண்ணங்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது.
இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நல்ல தினமாகவும் உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கலாம். அதன் வழியில கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியதும் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் முறை வியாபார முறைகள் இருக்குது அப்படின்னா அது குறித்து உங்களுடைய தந்தை கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. தொழில்முறை பணி சார்ந்த இடங்கள்ல உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நிர்வாகம் சார்ந்த துறைகள்ல நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. தலைமை பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. தொழில் வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் வழியில வெளியூர் வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், தலைமை பொறுப்புகள் தேடி வரக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகள் நிறைந்த தினமாக இன்றைய தினம் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு ரீதியிலான முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு.
கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள் தொடங்குறீங்கன்னா கவன நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. எதிரிகள் வழியில ஒரு சிலருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தந்தை, தந்தை வழி உறவுகள், அந்நிய நபர்கள் இவங்க வெளியில பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். இவங்க வெளியில ஒரு சிலருக்கு ஏமாற்றங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னு சொன்னா அதிலும் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகள்ல பதவிகளில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களுடைய துறை சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறை ரீதியிலான விஷயங்கள்லையும் அவங்களுடைய துறைகள்ல கவன நிலைகளோடு இருக்க வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இறை ரீதியிலான பணிகளை மேற்கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கும். ஆனாலும் இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இதுல இடையூறுகளும் தொந்தரவுகளும் அதிகமானதாக இருக்கும். எந்த ஒரு காரியத்திலையும் நிதான நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டிய அவசியங்கள் உள்ளது. புதிதான காரியங்கள் இருந்தா அதை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் இடையூறுகளும் இருக்கும். வீண் வம்புகளை வளர்க்கக்கூடிய விஷயங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. பெயருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய செயல்கள் நடக்கலாம். அதிலும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமானதாக இருக்கும். அதிலும் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். இதிலும் கூடுதல் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா பயண ரீதியிலான விஷயங்கள்ல தொந்தரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள், இதிலெல்லாம் ஈடுபாடுகள் இருக்கும். இந்த மாதிரியான முயற்சிகள்ல நீங்க அக்கறையோடு செயல்பட வேண்டிய கட்டாயங்கள் இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பிள்ளைகள், பார்ட்னர் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய அவசியங்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். வீணான பேச்சுவார்த்தைகள், வம்பு வழக்குகளை முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். நன்மை தரக்கூடிய தினமாக இருக்கின்றது. சாதகம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க அளவு கடந்த எதிர்பார்ப்புகள் இருந்தா அதை மட்டும் தவிர்க்க வேண்டியது அவசியம். நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு லாப நிலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். ஒரு சிலருக்கு வரவுக்கு மேல செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், இரண்டாவது பிள்ளைகள், பார்ட்னர் இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியிலிருந்து உங்களுக்கு செலவினங்களோ இல்லைன்னா கருத்து மோதல் பிரச்சனைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதன் வழியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளிநாடு பயணம் போகக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய தினத்துல ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தனி கவனம் அவசியமானதாக இருக்கின்றது.
விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கும். எந்த ஒரு காரியத்திலையும் நிதானமாக செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இருக்கின்றது. வேலை ரீதியிலான முயற்சிகள் இருக்குது அப்படின்னு சொன்னா அது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் ஆன்மீக நாட்டங்கள் மிகுந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகளுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள், இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில சிறு சிறு செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் சார்ந்த முயற்சிகள் இருக்கும். அதுல ஏதும் கருத்து மோதல் பிரச்சனைகள் வராம பார்த்து கொள்ள வேண்டிய அவசியங்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. குழந்தை பேறு ரீதியிலான விஷயங்கள் நடக்கிறதுனால மன மகிழ்ச்சிகள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. குல தெய்வ வழிபாட எடுத்து செய்யக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உறவு முறைகள் வழியில சிறு சிறு செலவினங்களோ இல்லைன்னா சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகளோ வரலாம். அதில் மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. கலைத்துறை சம்பந்தப்பட்ட வேலை ரீதியிலான முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். வேதம் சம்பந்தப்பட்ட வேலை முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு வருமானங்களால் மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் மிகுந்திருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வீடு வாங்கக்கூடிய எண்ணங்கள், மனைகள் வாங்கக்கூடிய முயற்சிகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னு சொன்னா அதன் வழியிலிருந்து வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. நீங்களாக சொத்துகள் வாங்க முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், இவங்க வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகள்ல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. வீட்டுல நல்ல நிகழ்ச்சிகள் ரீதியில ஈடுபாடுகள் கொண்டிருக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், பயணங்கள் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு ஆதரவுகள் தருவீங்க. நீங்களும் உங்களுடைய தாயாரும் சேர்ந்து உங்களுடைய சகோதரர்களுக்கு ஆதரவு தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வெற்றிகளை தரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. திறமைகளால முன்னேற்றத்தை பெறக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவுல அதிகப்படியான தைரியங்களும் தன்னம்பிக்கையும் இருக்கக்கூடிய நபர்களாக நீங்க இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்திலையும் துணிச்சலோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இசை உள்ளிட்ட கலைகள்ல நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது.
அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ளலாம். நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்னால உங்களுடைய மாமனார், சகோதர சகோதரிகள் இவங்க லாபமடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பணவரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு உங்க வழியிலிருந்தும் உங்களுடைய சகோதர சகோதரிகள் வழியில இருந்தும் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கலைகள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய தினமாக இருக்கின்றது. முகப்பொலிவு அதிகமாக இருக்கும். இனிமையான பேச்சுவார்த்தைகளால அடுத்தவர்களை கவரக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். கடித ரீதியிலான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கும். இடமாறுதல் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. லாப நிலைகளும் அதே மாதிரி வருமானங்களும் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்களால உங்களுடைய குடும்பத்தார்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இவங்க எல்லாம் நன்மை அடையக்கூடிய சூழல்கள் மிகுதியாக உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுதும் சின்ன சின்ன கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய அவசியங்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.